அப்ப வேலூர்ல வந்து அன்போடு சொல்ல ஆற்காட்டு சிறப்பாக பண்றீங்கன்னு சொல்லிட்டு உள்ளிட்ட அத்தனை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தையும் வாழ்த்தையும் தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கு இருக்கிற ஐயா, அது இளமையோடு இருக்கும். ஆனால் அங்க இருக்கிறவங்க நமக்கு தான் வயசாகிறேன். அப்போ நம்ம தீப திருவிழா
அம்மா வந்தாங்க, அவங்க ரொம்ப பெருமைப்பட்டாங்க. இந்த அளவுக்கு அதை நம்ம வெற்றி பெற்றது. அதே போல இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 21 ஆண்டு பாலா பப்ளிக் வாயிலாக பேசுவாங்க.
மேடையில் அனைத்து அனைவருக்கும் முதற்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எதிரே வந்து பாலாறு திருவிழா நடைபெறுவதற்கு உழைத்த அனைத்து சொந்தங்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த விழா வந்து சிறப்பாக நடைபெற்றது. அது வந்து தலைவர் சொல்லிட்டாரு, நீங்க இல்லைன்னா இந்த விழா இல்லை, விழா இல்லைன்னா நம்ம இல்லை. இந்த விழா வந்து நன்றி கடனா சிறப்பா செய்யும். இந்த சிறப்பு அடையிறதுக்கு காரணம் மிகப்பெரிய தூண்களை நீங்க நம்ம பேருமே
வணக்கம். Nandi TV செய்திகளுக்காக ரவிச்சந்திரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு ஜனசங்க கட்டிடத்தில் பாலாறு பப்ளிக் ட்ரஸ்ட் சார்பாக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பாலாறு பப்ளிக் ட்ரஸ்டின் தலைவர் குமரன் மோட்டார்ஸ் விஜி தலைமை தாங்கினார். செயலாளர் வரதன் முன்னிலை வகித்தார். பொருளாளர் BL பிரபு அனைவரையும் வரவேற்றார். இதில் சிறப்பு அழைப்பாளராக கௌரவ தலைவர்கள் பொன் கு சரவணன், டர்னிங் பாஸ்கர், பெல் பிரபு, வேலூர் கோதண்டராமன், ஜெயராம் குருஜி, AVD Bala, தரணி பாலாஜி, ஜானகி சண்முகம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் பாலாற்று அம்மனுக்கு நன்றி கடன் செலுத்தும் விதமாக ஆண்டுதோறும் ஆரத்தி எடுக்கும் நிகழ்ச்சி நடத்தி வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து மூன்றாம் ஆண்டு விழா வரும் டிசம்பர் 21ஆம் தேதி நடத்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் பல்வேறு அறக்கட்டளைகள், பல்வேறு சங்கங்கள், பல்வேறு தொண்டு நிறுவனங்கள், வியாபாரிகள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். இறுதியில் ட்ரஸ்டின் ஒருங்கிணைப்பாளர்கள் வள்ளலார் வெங்கடேசன், சுந்தரமூர்த்தி ஆகியோர் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தனர்.
அதே மாதிரி சங்கத்தோட உறுப்புகள் கிடைக்குதோ அதை பொறுத்தும் நிகழ்ச்சி பண்ணலான்னு.
வணக்கம்.
இனிமேல் வந்து நிகழ்ச்சிகள் அருமையா பண்ணணும். அது எல்லாம் வெற்றி அடைகிறதுக்கு ஏன்னா இருக்கணும், எல்லாமே செயல்பாடுகள். ஏன்னா வேலூர் ஆற்காடு கொஞ்சம்.